இப்போ சனி பகவானை பற்றி நம்ம ஹைலைட்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்கலான்னு இருக்கோம். ஏன்னா டெப்த்தாக போகும். இதெல்லாம் வந்து லேசாக மேஜிக் மாதிரி சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறேன். ஒரே ஒரு விஷயம், பேராசைப்படக்கூடாது, உள்ளதை வச்சு வாழணும். சனி எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். சனீஸ்வரன் ஒரு குழந்தை, ஒரு நல்லவர். அவர் நம்மை திருத்துறதை நாம் வருந்துறதா நாம் நினச்சிக்கிறோம். ஆமாம், நம்மளை வந்து அவர் திருத்துறாரு, நம்மளை வறுக்கிறதா நாம் நினச்சிக்கிறோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், ரொம்ப பேராசைப்படாதடா, உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு இறைவனை சரணாகதி அடைந்து போய்கொண்டே இருடா, நான் உன்னை ஒன்றும் செய்ய போகிறதில்லைன்னு சொல்கிறார். ஆனால் நம்ம ஆளுங்க யார் கேட்பாங்க? நம்ம ஆளுங்க யாருமே கேட்க மாட்டாங்க. அவங்க வேலை என்ன செய்வாங்க? ஆசை யாரை விட்டது? அப்போ சக்திக்கு மீறி வீடு கட்டி கொள்வது, சக்திக்கு மீறி கார் வாங்கி கொள்வது. எங்கள் அக்கா வீட்டுக்காரரு காரில் போகிறாரு, என் தங்கச்சி வீட்டுக்காரரு காரில் போகிறாரு, என் உறவினர்கள் எல்லாம் வீடு கட்டிட்டாங்க, யார் எப்படி போனால் என்னடா, அதனால் என்ன, உனக்கு வரும்போது வரும்டான்னா உங்களுக்கென்று விதிக்கப்பட்டது என்ன என்று பார்க்கணும். நம்ம அடுத்தவங்களை பார்த்துட்டு அவன் மாடி எடுத்துட்டானோ நம்மளும் மாடி எடுக்கிறது. ஆமாம், இப்படி இருக்குது. அப்போ ஏழரை சனி நடக்குது அப்படின்னா தசாபுத்தியும் சரியில்லை, அஷ்டமாதிபதி தசை வேற நடக்குது. முதலீடு பண்ணிட்டு கஷ்டம் வந்தால் சனீஸ்வரன் மீது பழியை போட்டால் எப்படி? சனீஸ்வரன் மீது பழியை போடுறதுக்கு உனக்கு யார் அந்த தகுதியை கொடுத்தா நான் கேட்குறேன். ஆமாம், சனீஸ்வரன் என்னையா செய்வார்? என்ன செய்வார்? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ சனீஸ்வரன்னா என்ன சொல்கிறாரு? பக்குவமாக இருப்பா, கவனமாக இருப்பா, கவனச்சிதறல்கள் இல்லாமல் இருப்பா. அவர் அதை தான் சொல்கிறார். கரெக்டாக வாழ்க்கையை நகர்த்துறவங்களுக்கு சனி பகவான் ஒரு யோகி தான். அவயோகியாக இருந்தாலும் யோகியாக மாறிவிடுவார். சரி, அப்போ சனிக்கிழமை ஒரு மனிதனுடைய சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுடைய காரகத்தை ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். ஒரு மனிதனுடைய வியாதியை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று சனிக்கிழமையை சொன்னாங்க. அப்போ சனிக்கிழமையை ஏன் சொல்கிறாங்க? சனி நீராடு என்று தான் பழமொழியே இருக்குது. அப்போ சனிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நீ டென்ஷன் ஆயிடுவடா, டென்ஷன் ஆகிட்டேன்னா உன்னை குளிர்ச்சி படுத்துறதுக்கு, தலையில் குளிர்ச்சி படுத்துறதுக்கு, அதனால தான் நீ சனியை அங்கே வச்சேன்னா சனி நீச்சம் ஆயிடுவார். அப்போ டென்ஷன் குறைஞ்சிருச்சுன்னா அங்கே குரு ஆக்டிவேட் ஆயிடுவார்ப்பா அப்படிங்கிறது தான் மேசத்தில் சனி நீச்சமாகி அங்கே குருவுக்கு போய் திக்பலம் மாறி கிடைத்து அந்த செவ்வாய் வீட்டில் சூரியனும் நெருப்புக்குரிய கிரகம் உச்சமடைகிறது, செவ்வாயும் நெருப்புக்குரிய கிரகம். அந்த நெருப்புக்குரிய கிரகத்தில் சனி போய் நீச்சமானதனுடைய தாற்பயம் வாழ்க்கையில் நமக்கு சொல்லாமல் சொல்லுகிறது. அப்போ 12 லக்கணத்திலையும் தலை என்பது எதை குறிக்கிறது? மேசத்தை தான் குறிக்கிறது. செவ்வாய் என்பது எதை? மங்களகாரகன், ஒரு குடும்பத்தின் தலைவன், ஆண் மக்களோ பெண் மக்களோ.
சுகமாக இருக்கணும் அப்படின்னா ஆணுக்கு சனிக்கிழமையும் பெண்ணுக்கு வெள்ளிக்கிழமையும், அடுத்த ரெண்டாவது வருது சுக்கிரன் வெள்ளிக்கிழமையும் ஒரு பெண்ணுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளித்தால், அந்த காலத்தில் ஆணுக்கு சனிக்கிழமையும் புதன்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவான். அவனுக்கு எந்த தோஷமும் வரல, அவன் பாட்டு ஒழுக்கமாக வாழ்ந்தான். இன்னைக்கு தலை கூட எண்ணெய் வைக்கிறது இல்லை. ஸோ அதனால் சனீஸ்வரன் நல்லா இருந்தால்தான் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சனி பகவான் நல்லா இருந்தா தான். அப்போ பிரசன்னம் பார்க்கும்போது லக்கணத்தோடு சனி பகவான் தொடர்பு இருந்தால் குலதெய்வம் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு அதை கணக்கில் எடுத்துக்கணும். இப்படி சனீஸ்வரனுடைய பயணம் தொடருது. அப்போ சனீஸ்வரன்னா குலதெய்வ காரகத்துவத்தினுடைய முதன்மை தன்மை இருக்குது. சனி பலம் இல்லை, சனி பலமாக இல்லை அப்படின்னா குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லலாம், கிடையாதுன்னு சொல்லலாம். அப்போ பூசம் அனுசம் உத்திரட்டாதி இது 3 சனியினுடைய நட்சத்திரம். கிழமைகளில் சனிக்கிழமை, தேதிகளில் 8, 17, 26. 8ஆம் இடம்னா ஐயா சொன்னார் விசேஷம், ஆயுள் ஸ்தானம். உயிரோடன் இருந்தால் தானே சாதிக்க முடியும் எதையும். அப்போ உடல் தேவை இல்லையா? உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேங்கிற மாதிரி நீங்கள் உயிரோடு இருக்கணும் என்றால் சனீஸ்வரருடைய ஆசீர்வாதம் இருக்கணும். அப்போ சனியை ஒதுக்க முடியுமா? அதனால் அந்த காலத்தில் பாருங்கள், ப்ளூ கலர் சட்டை போடுவான். பாசிட்டிவ் சனீஸ்வரன் வந்து ப்ளூ, நெகட்டிவ் சனீஸ்வரன் வந்து டார்க் பிளாக். ஆமாம். அப்போ சனியை ஒதுக்க முடியுமா? யாருக்கு வாழணும்னு ஆசை இல்லை. அப்போ சனி தான் பலம். நீ தீர்க்காயுளுடன் இருக்கணும் அப்படின்னா சனி விருப்பப்பட்டால் தான் எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து விடுவார். அப்போ சனிக்குரிய காரகத்துவத்தை நாம் பிடித்து கொண்டு வாழ்ந்து விட்டால் அவரே நம் கஜானாவை நிரப்பி விடுவார். ஒன்று, இந்த பூச அனுசம் உத்திரட்டாதி யார் எல்லாம் பிறக்கிறாங்களோ பிறக்கும் போது சனி திசை இருக்கும். அப்போ சனினா கர்மகாரகன், கர்மகாரகன். அப்போ கர்மஸ்தானத்துக்கு அதிபதி. சனி கொடுக்கிற வியாதிக்கு கர்ம வியாதின்னு பேர். இது டாக்டர் கையிலையும் கிடையாது. இது டாக்டர் கையில் இருக்கா? அதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த வியாதியை அனுபவிப்பரின் கையிலையும் இல்லை. அந்த வியாதி எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த வியாதி அவர் நினைத்தால் அந்த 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 வியாதி கடவுளினுடைய வசம். சனி பகவான்னா குலதெய்வம், அப்போ நம்ம வசம். அப்போ கர்மா வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். அவர் நினைத்தால்தான் வியாதி சரியாகும். அப்போ சனி பகவான் ஒரு யூனிக்கான ஒரு பிளானட்டு, நல்லா மைண்டில் வச்சுக்கணும். ஒரு யூனிக் ஆன பிளானட்டு. அவரோட தசை யாருக்கெல்லாம் நல்லது யாருக்கெல்லாம் கெட்டது 12 லக்கணத்துக்குள்ளார அது கிடக்கு. அப்போ சனி பகவான் பாருங்கள், மேச லக்கணத்திற்கு பாதகாதிபதி, 10 குடையவன். ஒரு வகையில் நன்மையும் தீமையும் கலந்து தான் செய்வார். உடனே பாதகாதிபதினா பாதகத்தை பத்திரம் இல்லை, அது பாதகத்தை எப்போ பாதகம் வரும், எப்போ பாதகத்தோட வேலையை செய்வார் அப்படின்னா அதற்கும் சில லாஜிக் இருக்குது. அப்போ மேச லக்னத்துக்கு சனி பகவான் வந்து நீச்சமாக கூடாது. மேச லக்னத்துக்கு சனி பகவான் நீச்சமாக கூடாது. 6, 8, 12லையும் மறையக்கூடாது. மறைந்தாலும் சிறப்பில்லை.
பொதுவாக சனீஸ்வர பகவான் எங்கள் ஐயா சொல்வார், கணேசன் ஐயா சொல்வார், சூரியன் ராகு கேது செவ்வாயோட சேரக்கூடாது. சூரியன் ராகு செவ்வாய் சேரக்கூடாது. இது நல்ல கிரக சேர்க்கையே கிடையாது. முதல்ல சனி திசைன்னு வந்துட்டா இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சித்திரவதையை தான். என்ன சார் உண்மைதானே? ஆமாம். அதனால் நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கணும். அப்புறம் பாருங்க, ஒரு சேர்ந்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு உழுக்கு உலுக்கி விட்டுரும். உலுக்கி விட்டுட்டு தான் போகும். அடித்து துவைச்சு காய போட்டு தொங்க போட்டுட்டு தான் போகும். அப்போ பொதுவாக வந்து குரு சுக்கிரனுடன் சேரும்போது பொருளாதார தண்ணீரை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் பணம் தரக்கூடிய கிரகங்கள். ஆமாம். அப்போ சனி 6ஆம் இடத்துல இருந்தால் யோகம்தான். உபஜயஸ்தானத்தில் இருக்கிற இடத்தை பொறுத்து, இருக்கும் கிரகங்களையும் பொறுத்து, பார்க்கும் கிரகங்களையும் வைத்து 6ஆம் இடத்து சனியை நம்ம பேசணும் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இருக்கு. ரிஷப லக்கணத்திற்கு சனி 6இல் இருந்தால் யோகம். ஆமாம். மேச லக்கணத்திற்கு சனி 6இல் இருந்தால் என்ன செய்யும்? 6ஆம் இடத்துல இருந்தால் போட்டு எரித்து விட்டு தான் போயிடும், முடிச்சு விட்டுரும். அதனால் இதில் லக்கணத்தில் சனி, 4இல் சனி, 7இல் சனி, 10இல் சனி, இதெல்லாம் 1 4 7 10 என்பதெல்லாம் போன பிறவியில் செய்த கர்ம வினைகளை, அனுபவிப்பதற்கு இப்பிறவியில் தோஷத்தை அனுபவிக்க டியூன் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். டியூன் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு அர்த்தம். அப்போ நாம் முடிவு பண்ணிடணும். அப்போ இந்த பிறவியில் என்ன செய்யணும்? ஒரு பக்குவ நிலையை நாம் பெறணும். இது ஜாதகருக்கு நம்ம பார்த்து சொல்லணும். இதற்கு பேர் தான் கர்மச்சனின்னு சொல்கிறாங்க. 1 4 7 10 சனி அமர்ந்திருப்பது. இது நெல்லை ஐயா வசந்தன் கண்டுபிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு இப்போ அவர் சொல்கிறதுனால அவர் பேரை சொல்கிறதுல நம்ம ஒன்றும் கெட்டு போகிறதில்ல. இதுக்கு பேர் காசி ஜாதகம்னு பேர். காசியை கண்டேன் கர்மம் தொலைந்தது, கர்மம் நிவர்த்தி ஆகலைன்னா காசி போகணும் அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஏழைக்கு 1 4 7 10 சனி, பணக்காரனுக்கு 1 4 7 10 சனி, இப்படியெல்லாம் இருக்குது. அது அவரவர்கள் வாழ்க்கையை பொறுத்து இருக்கும். இப்படியே நம்ம வந்து மற்ற லக்கணங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதையெல்லாம் நம்ம 12 லக்கணத்துக்கும் சொல்லலாம். நாளைக்கு வாய்ப்பு கிடைத்தா அதை நம்ம அந்த 12 லக்கணக்காரர்களுக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். இப்போ வந்து நமக்கு.